திமுகவின் முக்கிய அமைச்சரானவும் முக்கிய பிரமுகராகவும் முக்கிய தலைவராகவும் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமியுடையவர்களே வழக்கு மீண்டும் தொடங்கப்பட்டது. திமுகவில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுக்கும் மேலாக உழைத்து கொண்டிருக்கும் முக்கியமான அமைச்சர் ஐ பெரியசாமி. முன்னாள் முதல்வர் கருணாநிதி காலத்தில் இருந்தே அக்கட்சியில் ஐ பெரியசாமி இருந்திருக்கிறார். ஐ பெரியசாமி அவர்களின் ஊழல் வழக்கை விசாரணை செய்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் ஐ பெரியசாமி அவர்களை லெப்ட் ரைட் வாங்கி வெளுத்து வாங்கியிருந்தார். குறிப்பாக அமைச்சர் என்பவர் மக்கள் மத்தியில் சுத்தமானவராக இருக்க வேண்டும். பதவியில் இருப்பவர் எந்த ஒரு அதிகாரத்தில் இருந்தாலும் எந்த ஒரு தடையின்றி அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய நடவடிக்கை ரொம்பவே மோசமாக உள்ளது. பச்சோந்தி போல நிலம் மாறுகிறது. இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை ஆட்சியர்களுக்கு ஒரு மாதிரியும் இங்கே அதிகாரம் இல்லாதவர்களுக்கு ஒரு மாதிரியும் லஞ்ச ஒழிப்புத்துறையின் செயல் இருக்கிறது என்று கடிந்து கொண்டார். எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்கை உடனடியாக விசாரணை செய்வதற்கு ஆளுநரிடம் முறையான அனுமதியை பெற வேண்டும் என்பதற்காக குறிப்பாக அமைச்சர்களின் ஊழல் வழக்கை சரியான விசாரணை செய்யாத நீதிமன்றத்தை அந்த கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் நீதிமன்றத்தில் தன்னுடைய வாதங்களை எடுத்து வைத்திருந்தார். குறிப்பாக அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்கு சரியானபடி விசாரணையானது நடத்தப்படவில்லை. மீண்டும் ஆரம்பத்தில் இருந்து விசாரணையானது நடத்தப்பட வேண்டும். வருகின்ற மார்ச் இருபதாம் தேதிக்குள் ஐ பெரியசாமி அவர்கள் ஒரு லட்சம் பிணை செலுத்த வேண்டும். பிணை செலுத்த ஐ பெரியசாமி தவறினால் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று துறைக்கு நீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கானது தினம்தோறும் நடத்தப்பட வேண்டும். எம்பி மற்றும் எம்எல்ஏக்களுக்கான வழக்கு K K S S R Ramachandran, Thangam Thennarasu, I Periyasamy, E V Velu, Ponmudi, அதிமுகவின் முதலமைச்சரான ஓபிஎஸ் அவர்கள், அதிமுகவின் வளர்மதி என விசாரணையானது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இவர்களுடைய விசாரணை தினந்தோறும் செய்து தினசரி மாலையில் இவர்களுடைய வழக்கினுடைய ஆதாரங்களை நிரூபிக்கப்பட வேண்டும். அடுத்தடுத்து தமிழகத்தில் திமுகவுடைய அமைச்சர்கள் இந்த ஊழல் வழக்கில் சிக்கி திணறுகிறார்கள். தமிழ்நாட்டில் அடுத்த அமைச்சர்களை வளைக்கும் வழக்குகள் திமுக என்னதான் செய்ய போகிறது? ஐ பெரியசாமி மீதான வழக்கு தற்சமயம் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அமைச்சர் பதவிகளையும் அவர் துறக்கப் போகிறார் என்று சில முக்கியமான தகவல்கள் நமக்கு வெளியாகி இருக்குங்க. தமிழகத்தில் கூட்டுறவுத்துறை உடைய அமைச்சர் வேறு ஒருவரை நியமிக்க இருக்கிறதாகவும் திமுக வட்டாரங்கள் குறிப்பாக சொல்லிகிட்ருக்கு. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம்.
திமுகவில் மிகப்பெரிய பூகம்பங்கள் எல்லாமே வெடிக்க இருக்குங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஐந்திற்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் பாஜகவை இணைய இருப்பதாக தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி அரசியல் வட்டார தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் த தெரிந்து கொள்ள நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.